இஷ்ட சித்தி பை ஹான்ஸ் பலாடா. முதல்லையே தெரிவித்து விடுகிறேன், அப்புறம் குறை சொல்லாதீங்க. என் மனைவி பெயர் இட்சன் பிளாஸ். உச்சரிப்பதற்கு கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் அவள் மீது இருந்த ஆசையில் அதன் சிரமம் எனக்கு தெரியவில்லை. ஒரு நாள் பார்க்கில் நாங்கள் இருவரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்த பொழுது அவள் சொன்னதுதான் எனக்கு மறக்க முடியவில்லை. ஒவ்வொரு செப்பு காசையும் கண்களில் எண்ணெயை விட்டு கொண்டு கணக்கு பார்க்கும்படியான இந்த கஷ்டம் இல்லாதிருந்தால் என்றாள். இருந்தால் என்ன என்று அவளிடம் வியக்கானம் செய்யும்படி கேட்டேன். இன்னும் கொஞ்சம் சாமான் வாங்கலாம் என்றாள் இட்சன் பிளஸ், எதையோ எண்ணிக்கொண்டு. எங்களுக்கு அப்பொழுதுதான் கல்யாணமாயிற்று. மொத்தமாக பார்க்க போனால் கையில் தம்புடி கிடையாது என்று சொல்லிவிடலாம். இளம் வயதிலே புது கல்யாணமாகி அதுலயும் ஒருவர் மேல் ஒருவர் கண்மூடித்தனமான ஆசை வைத்திருந்தால் இந்த வறுமையெல்லாம் பிரமாதமில்லை. ஆமா, எங்களுக்கு சில சமயங்களில் மனசோர்வு ஏற்படும். எல்லா அதிர்ஷ்டமும் உடனே திரண்டு வந்துவிட வேண்டும் என்று கணக்கா? எப்பொழுதும் இப்படியே இருந்துவிடவா போகிறோம் என்று சொல்லிக் கொள்வோம். எங்கள் சோர்வெல்லாம் பறந்துவிடும். என்ன வாங்குவாய் என்றேன். இட்சன் பிளாஸ் யோசித்தாள். நம்புகிறதென்றால் நம்புங்கள், இல்லாவிட்டால் உங்கள் இஷ்டம். நல்ல ஒரு ஜதை ஸ்லீப்பர்கள் குளிருக்கு ஏற்றார் போல வாங்குவேன் என்றாள். அடே அப்பா என்றேன். அப்பொழுது நல்ல வெயில் காலம். எங்கேயாவது குளிர்ந்த ஜலமும் ஒரு சிகரெட்டும் கிடைத்தால் போதும் என்று நினைத்து கொண்டிருந்தேன் நான். அவளுக்கு அப்பொழுது குளிர்கேற்ற ஒரு ஜதை ஸ்லீப்பர்கள் வேண்டும். அவளது தர்க்கம் எனக்கு புரியவில்லை. ஆனால் இதிலிருந்துதான் வருகிற கிறிஸ்துமஸுக்கு என்ன வாங்குவது என்பதை பற்றி அப்பொழுதே பிளான் போட ஆரம்பித்து விட்டோம். அவள் சொன்னாள், டாமி, கிறிஸ்துமஸ் அவசரத்துல கண்டபடி வேண்டாத ஜாமான்களை வாங்கி ஒருவருக்கொருவர் கொடுத்து கொள்ளாமல் இருக்க அதற்கு இப்பொழுதே லிஸ்ட் தயார் செய்ய வேண்டும் என்றாள். அதிலிருந்து எங்களுக்கு பிரியமானதையெல்லாம் லிஸ்ட் எடுக்க ஆரம்பித்தோம். நான் எனது கணக்கு புஸ்தகத்திலிருந்து ஒரு கடுதாசியை கிழித்து இட்சன் பிளாஸுக்கு ஒரு ஜதை கம்பளி ஸ்லீப்பர் என்று எழுதினேன். பிறகு பச்சாதாபம் காண்பிக்க கூடாதல்லவா, அதற்காக அதன் கீழ் டாமிக்கு ஒரு நல்ல புஸ்தகம் என்று எழுதினேன்.
அப்படித்தான் என்றாள் இட்சன் பிளாஸ் உற்சாகத்துடன். போகிற வழியில் ஸ்லிப்பரும் புஸ்தகங்களும் மரத்தில் காய்த்து தொங்குகின்றன. பறிக்க வேண்டியதுதான் பாக்கி என்பது போல இருந்தது. வெயில் காலமும் சென்று கிறிஸ்துமஸ் பண்டிகை வரும் பனிக்காலமும் ஆரம்பித்து விட்டது. எங்கள் லிஸ்டும் ஏராளமாக வளர்ந்து வருகிறது. ரொம்ப ஜாஸ்தியா இருந்தா என்ன, எவ்வளவுக்கு ஜாஸ்தியா இருக்குதோ அவ்வளவுக்கு பொறுக்க முடியும். அதில் வாங்க முடியாத பொருள்களை அடித்து விடுகிறது. ஆசைப்படுவதற்கு கூலி உண்டா? என் இஷ்டம் போல நான் பிரியப்படலாம் அல்லவா? என்று சிறிது துணிகரமாகவே தலையாட்டினேன். அப்படித்தான் எனக்கு ஒரு பட்டு கவுன், நல்ல ரகம் என்று சிரித்து கொண்டு நின்றாள். அதெல்லாம் சரிதான், உனக்குத்தான் என்று வழவழவென்று ஆரம்பித்தேன். நீங்கள் தான் இஷ்டம் போல் பிரியப்படலாம் என்கிறீர்களே என்றாள். அதெல்லாம் கிடக்கட்டும், எனக்கு ஒரு ரேடியோ செட்டு வேண்டும் என்று நான் எழுதிவிட்டு அவள் முகத்தை பார்த்தேன். பிறகு எங்கள் இருவருக்குள்ளும் இரண்டிலும் எது மிகவும் அவசியமானது என்பது பற்றி சாகசத்துடன் தர்க்கம் நடந்தது. ஆனால் இன்னும் 5 வருஷம் வரையாவது இதெல்லாம் நடக்காத பேச்சு என்று எனக்கு தெரியும். ஆனால் மேற்சொன்ன பனிக்கால சம்பவம் ரொம்ப பின்னால் நடந்தது. நாங்கள் பார்க்கை விட்டு வரும்போது வேநீர் காலம். எங்கள் 2 ஆசைகளையும் ஒரு துண்டு கடுதாசியில் எழுதியாகிவிட்டது. இட்சன் பிளாஸுக்கு மூக்கு கொஞ்சம் பெருசு. சந்தோஷமோ கோபமோ ஏற்பட்டு விட்டால் மூக்கு சிவந்துவிடும். அதனாலதான் அடிக்கடி மூக்கை சொறிவாள். அவள் மூக்கை போல கண்களும் மிக கூர்மையானவை. எப்பொழுது பார்த்தாலும் துரு துரு துருவென்று இருக்கும். இதோ பாருங்கள், ஒரு கிறிஸ்துமஸ் குரோஷன் என்று கால் நுனியால் சுட்டி காட்டினாள். குரோஷன் ஒரு ஜெர்மன் நாணயம். கிறிஸ்துமஸ் குரோஷன் என்று குனிந்து எடுத்துவிட்டு, இதோ போய் சிகரெட் வாங்கி வருகிறேன் என்றேன். என்னிடம் கொடுங்கள், இது கிறிஸ்துமஸ் குரோஷன், கிறிஸ்துமஸ் உண்டியல் பெட்டிக்குத்தான் என்றாள். ஸ்ரீமதி அவர்களே, தங்களிடம் கிறிஸ்துமஸ் உண்டியல் பெட்டி எங்கு இருக்கிறது என்றேன். பெட்டிக்கென்ன, ஒன்று கிடைக்காமலா போகிறது என்று வானத்தை பார்த்தாள். நட்சத்திரங்களிலிருந்து உண்டியல் பெட்டி விழாது என்பது நிச்சயம். இப்படி செய்வோம், கிறிஸ்துமஸ் பிரசன்டிற்கு எவ்வளவு செலவழிக்க முடியும் என்று கணக்கு போடுவோம். 50 மார்க்குகள் ஏறக்குறைய என்றேன். ஜெர்மன் பிரதம நாணயம் மார்க்குகள் நமக்கு ரூபாய் போல.
ஐயோ பாவம் என்றாள். கிறிஸ்துமஸ் வரும் முன் இன்னும் 6 முறை சம்பளம் வாங்கலாம். ஒவ்வொரு தடவையும் 8.5 மார்க்குகள் மிச்சம் பிடித்தால் போதும். சரி, இப்பொழுது அந்த குரோஷனை கொடு, போய் சிகரெட் வாங்கி வருகிறேன் என்று கிறிஸ்துமஸ் உத்தேச விகித பட்ஜெட் சமர்ப்பித்துவிட்டு உபமானிகள் கேட்டுக்கொண்டு நின்றேன். அதெல்லாம் முடியாது. குரோஷன் கிறிஸ்துமஸ் நிதியை சேர்ந்தது. மேலும் உங்களுக்கு ஏன் புத்தி இப்படி அசட்டுத்தனமாய் போகிறது? அதற்கெல்லாம் வேறு செலவு இருக்கிறது என்று ஸ்ரீமதி இட்சன் பிளஸ் டிமாண்ட் மசோதாவை ஏகமனதாக நிராகரித்து விட்டார். அப்படியா, அதென்ன? கேலியாக கேட்டேன். அதற்குள் இட்சன் பிளாஸுக்கு ஊடல் ஏற்பட்டு விட்டது. ரொம்ப கோபம் போல் முறுக்காக முன்னால் எட்டி நடந்தாள். நான் பின்தொடர்ந்தேன். கொஞ்ச நேரம் கழிந்ததும் தெருக்களுக்குள் பிரவேசித்தோம். அவள் தெருவின் ஒரு கோடியில் நடந்தாள். கொஞ்சம் தூரம் சென்றதும் ஏ அம்மாளு என்று கூப்பிட்டேன். தெருவில் போகிறவர்கள் எங்களை திரும்பி பார்த்தார்கள். தலையை திருப்பிக் கொண்டு நடந்தாள். போகும் பொழுதே அவளுக்கு புது நினைப்பு ஏற்பட்டு விட்டது. வீட்டிலே கிடக்கும் கெட்டிப்பால் டின்களை உண்டியலாக உபயோகித்தால் அதை அவளால் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ரொம்ப கெட்டிக்காரத்தனம். டின்னுக்குள் மிஞ்சும் நாரும் பால் அழுக்குக்குள் 6 மாதம் பணத்தை போட்டு வைத்தால் மிகவும் நன்றாக மணக்கும் என்றேன். உடனே அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. மறுபடியும் வேதாளம் முருங்க மரத்தில் ஏறிக்கொண்டது என்ற மாதிரி தெருவின் மற்ற கோடிக்கு சென்று விட்டாள். என் பங்கிற்கும் ஒரு புது நினைவு வந்தது. ஆபீஸில் கிறிஸ்துமஸ் போனஸ் கொடுப்பார்களே, அது அத்தனை நேரம் ஞாபகத்துக்கு வராமலே போய்விட்டது. 50 மார்க் கிறிஸ்துமஸ் போனஸ். ஓடியே போயே அவளிடம் சொன்னேன். முதலில் என் தலையை தின்று விடுவது போல பார்த்தாள். என்னை போன்ற முட்டாளுக்கு போனஸ் யார் கொடுக்க போகிறார்கள் என்று நினைப்பது போல் இருந்தது. 2 பேரும் விஷயத்தை புனர் ஆலோசனை செய்தோம். கடைசியில் அவள் அபிப்பிராயம் இதுதான்: போனஸ் கிடைக்காதென்றே பாவனை பண்ணுவோம், ஆனால் போனஸ் இருந்தால் என்றாள். பின்பு சமாதானம், அன்று சமரசம். நான் ஏன் சர்க்கார் மாதிரி இப்படி சிக்கன கத்தியை அடிக்கடி உபயோகிக்க வேண்டியிருக்கிறது என்ற காரணத்தை கூறவில்லையே. கிறிஸ்துமஸ் செலவு ஒரு புறம் இருக்கட்டும், எங்கள் பொக்கிஷ செலவாணியில் திடீரென்று பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கும் பேங்க் விடுமுறை அமலுக்கு கொண்டு வர வேண்டியிருப்பதற்கும் காரணம் நான் ஒரு பத்திரிகை ஆபீஸில் வேலை பார்த்து வந்ததுதான். எங்கள் பத்திரிகை ரொம்ப சின்ன விஷயம். நான் அதிலே விடியற் காலம் 7 மணிக்கே போய்விட்டால் அதிலிருந்து லோக்கல் செய்திகள் பிரசுரிக்கப்படும் பக்கம் என் பொறுப்பில் விடப்படும். நான் உபத்தியாதபதிபர், சமய சமயங்களில் கம்பாசிட்டர் இத்தியாதி உத்தியோகங்களை ஏற்று எனது பக்கத்தை நிரப்பிவிடுவேன். இந்த மகத்தான சேவைக்காக எனக்கு அந்த காரியாலயத்தில் 80 மார்க்குகள் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. எனது ஆசிரியர் மற்ற பக்கங்களை ரேடியோ புரோகிராம் ஆசிரியருக்கு கடிதம் இத்தியாதி விஷயங்களால் ஒரு நொண்டி டைப்ரைட்டர் எந்திரத்தை வைத்துக்கொண்டு நிரப்பிவிடுவார். நான் என் காலை வேலைகளை நிறைவேற்றிய பின் பிழைத்திருந்தால் கமிஷன் ஏற்பாட்டில் விளம்பரமும் வாசகர்களும் சேகரிப்பேன். இதுதான் என் வரும். இந்த ஊர் தேக ஆரோக்கிய சங்கத்தின் வியாதி நிதியின் பொக்கிஷத்தாரர், அங்கத்தினர் சந்தா, நிதிக்கு அளிக்கப்படும் உதவி மானியம் இவற்றில் 3% என சிரமத்திற்கு சம்பவனை எங்களூரு நகர அமைப்பு போர்டு, யாத்ரிகர் போர்டு இவற்றிற்கு கௌரவ காரியதரசியும் நான் தான். இதிலே எனக்கு செலவும் பெருமையும் தான் மிச்சம். அத்துடன் ஏதாவது பெரிதாக வந்தால் என்னை கவனிப்பதாக போர்ட்டின் ஒரு வாக்குத்தத்தம் வெகு காலமாக இருந்து வருகிறது. ஆகையால் எனக்கு வேலையில்லா கஷ்டம் ஒன்றும் இல்லை. இவ்வளவு வேலையாலும் நானும் என் மனைவியும் உயிரை உடலுடன் ஒட்ட வைப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டோம். வாங்குவது என்ற வார்த்தை எங்கள் அகராதியில் கிடையாது. அதனால் பெரும்பாலும் எங்கள் தினசரி வாழ்க்கையில் உடல் களைப்பும் ஏமாற்றமும் மிச்சம். என்னதான் நாங்கள் சிரித்து உற்சாகப்பட்டு கொண்டிருந்தாலும் எங்கள் கிறிஸ்துமஸ் உண்டியல் பெட்டி இன்னும் கற்பனை உலகத்திலிருந்து கீழே இறங்கவில்லை. அன்றொரு நாள் வீட்டுக்குள் நுழைந்த பொழுது இட்சன் பிளஸ் ஒரு நிலக்கரி துண்டும் கத்தியுமாக நின்று கொண்டிருந்தாள். என்ன வேலை நடக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு கொண்டு வினவினேன். உஸ், சத்தம் போடாதீர்கள். லோகம் பூராவும் எத்தனை துஷ்டர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியாது போல இருக்கிறது என்று கதவை சுட்டி காண்பித்தாள். நாங்கள் ஒட்டு குடித்தனம்தான் இருக்க முடியும், அப்படித்தான் இருக்கிறோம். அவள் காட்டிய இடம் எங்கள் பக்கத்து ஆசாமி ஜாலி ரோசர் வசிக்கும் அறை. என்ன விசேஷம் என்றேன் நான் மீண்டும்.
எனக்கு சதியாலோசனை பந்தாவில் காதோடு காதாக ரகசியம் அறிவிக்கப்பட்டது. உலகத்திலேயே திருடர்களும் துஷ்டர்களும் ஜாஸ்தியாம். எங்கள் பொக்கிஷத்தை சூறையாடி கொண்டு போய்விடுவார்களாம். அதற்காக ஒரு நிலக்கரி துண்டை இரண்டாக அறுக்கிறது, இரண்டு பாகங்களையும் குடைகிறது, மறுபடியும் செக்டோடைன் வைத்து ஒட்டி விடுகிறது. உடனே எங்கள் ரகசிய கிறிஸ்துமஸ் உண்டியல் செய்தாகிவிட்டதாம். பிறகு அதன் மேல் ஒரு பக்கத்தில் ஒரு துவாரம் போட்டு அதன் வழியாக போட்டுக்கொண்டே வருவது. என்னத்தை போடுவது என்று அவள் சொல்லவில்லை. பின்பு கிறிஸ்துமஸ் சமயத்தில் அதை உடைத்து பிறகு என்னவென்பது உங்களுக்குத்தான் தெரியுமே என்றாள். உனக்கென்ன பைத்தியமா? இந்த வருஷம் போனஸ் கீனஸ் கிடையாது என்று ஹீபர் சொல்லுகிறான். முதலாளி வருமானம் இல்லை என்று நரமாமிச பட்சணி மாதிரி இருக்கிறாராம் என்றேன். அப்படியா செய்தி? கிறிஸ்துமஸ் அன்றைக்கு யார் மண்டையில் நிலக்கரி துண்டு விழுந்து உடைய போகின்றதோ என்று மோட்டுக்கூரையை பார்த்து கொண்டு சொன்னாள். நான் தான் உங்களுக்கு முந்தையே சொல்லவில்லையா? ஹெர்பிரஸ் போல்டு எங்கள் பத்திரிகை ஆசிரியர். ஆசாமி வற்றல் பேர்வழி. ஆனால் பேச்சு மட்டும் 7 காலம் தலைப்பு மாதிரி இருக்கும். அவருடைய ஆணித்தரமான பேச்சுக்கள், அபிப்பிராயங்கள் எல்லாம் காரியாலய நிர்வாகத்தில் மட்டிலும் செல்லாது. அதற்கெல்லாம் ஹேர் ஹெபர் தான் தகுந்த ஆசாமி. ஆசாமியை பார்த்தாலே போதும், நடமாடும் பெருக்கல் வாய்ப்பாடுதான். பொக்கிஷம் கணக்கு எல்லாம் அவர் கையில் தான். கம்பெனியின் வலது கை அவர். இவரிடம் கிறிஸ்துமஸ் போனஸை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி நடத்தினேன், ஏதாவது பலனுண்டாவென்று. உனக்கென்ன பைத்தியமா? நஷ்டமாகி வரும் கம்பெனியில் வேலை பார்ப்பது என்றால் என்ன என்று உனக்கு தெரியாதா? புது வருஷ சீட்டை ஆரம்பிப்பதற்கு முன் கம்பெனி க்ளோஸ் ஆகிவிட்டால் உன் அதிர்ஷ்டம் என்றார். ஹேர் பிராஸ் போல்டு என் அபிப்பிராயத்தை ஆதரிக்காமல் காரியாலயத்தில் கிறிஸ்துமஸ் போனஸ் கேட்பதை பற்றி ஒரு தலையங்கம் என்னிடம் உபதேசம் செய்ய ஆரம்பித்து விட்டார். இந்த உபதேசங்கள் எங்கள் கிறிஸ்துமஸ் லிஸ்ட் கடிதாசிகளை அந்தரத்தில் பறக்கவிட்டன. கம்பளி ஸ்லீப்பர், புஸ்தகம், ரேடியோ செட்டு, கிறிஸ்துமஸ் வாத்து எல்லாம் என்னை விட்டு அகன்று செல்வதை எனது மனக்கண் முன் கண்டேன். கிறிஸ்துமஸ் வாத்து. இந்த சந்தர்ப்பத்தில்தான் நான் உங்களுக்கு ஒரு புது நண்பரை அறிமுகம் செய்து வைக்க வேண்டும். அவர்தான் சாட்சாத் ஜாலி ரோஜர்ஸ். அவர் உண்மை பெயர் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் வைத்த காரண பெயர் அது. அவரை தெரிந்து கொள்ளும் முன் பூகோள சாஸ்திரிக ரீதிப்படி எங்கள் வீட்டின் அமைப்பை கொஞ்சம் அறிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இருந்த இடம் மச்சு.
அதிலே வட துருவத்திலே ஜாலி ரோஜர்ஸ், மரத்தட்டிக்கு இப்புறத்தில் நாங்கள். தாடியும் காற்று வாக்கில் பறக்கும் மீசையும் உள்ள உயர்திரு காட்டுமிரண்டையார்தான் என்று அவரை சொல்ல வேண்டும். ஸ்ரீமன் ஜாலி ரோஜர்ஸ் தொழில் குடிப்பது, சண்டை போடுவது. அவகாசம் கிடைத்த பொழுது அவர் முனிசிபல் மின்சார சாலையில் வேலை செய்து வைத்தார். அது உபத்தொழில் அன்று, பொழுதுபோக்கு. இவரை விட நெருங்கிய நண்பர் எங்களுக்கு கிடையாது. அவர் படுக்கையில் திரும்பி படுத்தார் என்றால் எங்களுக்கு கேட்கும். நாங்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு வாத்து வாங்குவது பற்றி தர்க்கித்துக் கொண்டிருப்பதை அவர் கேட்டுவிட்டார். அவள் வீட்டிலும் எங்கள் வீட்டை போல்தான் 12 பவுண்ட் கூஸ் வாத்து வாங்குவார்கள். விவாதத்தின் போக்கில் 12 பவுண்ட் கூஸ் வாத்து எடை குறைந்தால் எலும்பும் தோலுமாகத்தான் இருக்கும். எங்கள் இருவர் சாப்பாட்டிற்கும் கொஞ்சம் ஜாஸ்தி என்று எங்களுக்கு பட்டது. அதனால் நாங்கள் சின்ன வாத்து வாங்குவது என்று முடிவு கட்டினோம். கூஸ் வாத்து டேமி அளவு என்றால் சின்ன வாத்து கிரவுண்ட் சைஸ். அது இருவருக்கும் போதும் என்பது நிச்சயம். ஆனால் அதை எங்கு வாங்குவது, என்ன விலைக்கு வாங்குவது? இந்த சந்தர்ப்பத்தில் பூகம்ப அதிர்ச்சியும் எரிமலை நெருப்பை கக்கும் உருமலும் கேட்டது. சுவரில் இருந்த காரைகள் கூட பொத்து பொத்தென்று விழுந்தன. ஒரு கையில் கால் சட்டையை பொத்தான் மாட்டாதபடி பிடித்து கொண்டு ஸ்ரீ ஜாலி ரோஜர்ஸ் பிரசன்னமானார். நான் வேணுமானால் கிறிஸ்துமஸ் பட்சி வாங்குகிறேன் என்று எங்களை பார்த்து திரு திருவென்று விழித்தார். நாங்கள் திடுக்கிட்டு நின்றோம். ஹிட்சன் பிளாஸ் மூக்கை தடவிக்கொண்டு உபச்சார வார்த்தைகளை முணுமுணுத்தாள். நான் நாசுக்காக கூஸ்வாத்து வாங்குவதா அல்லது வான்கோழி வாங்குவதா என்று முடிவு கட்டப்படவில்லை என்பதை விளக்கினேன். அவ்வளவுதான், அசடுகள் என்றார். வீடு அதிகார கதவை சாத்திக் கொண்டு போய்விட்டார். ஆனால் மனுஷர் நல்லவர், மனதில் கல்மிஷம் இல்லை. அன்றொரு நாள் நான் ஆபீஸிற்கு போயிருந்த போது என் மனைவி கிறிஸ்துமஸ் சொக்கான் பானைக்காக ஜாதிக்காய் பலகையில் ஆணிகளை அடித்துக் கொண்டிருந்ததை பார்த்து அதை அவளிடம் வெடுக்கென்று பிடுங்கிக் கொண்டு, நான் பேஷான மரம் ஒன்று செய்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றாராம். போனஸ் விஷயத்தை பற்றி ஆபீஸில் எனது முற்றுகை பலனளிக்காததினால் எங்கள் பொக்கிஷ நிலைமையை பற்றி சிறிது ஆராய்ச்சி நடத்தினோம். இது ஹிட்சன் பிளாஸிற்கு லேசான காரியம் அன்று. அவளிடம் ஒவ்வொரு செலவிற்கும் தனிப்பட்ட பொக்கிஷம் உண்டு. வீட்டு செலவு நிதி, விறகு நிதி, புது ஜாமான் நிதி, வாடகை நிதி, கிறிஸ்துமஸ் நிதி இவ்வளவும் சேர்ந்து பொருளாதார நெருக்கடியால் குழம்பி பட்ஜெட் திட்டத்தில் வரவிற்கு மிஞ்சிய செலவை தான் காண்பிக்கும். கிறிஸ்துமஸ் உறைபனியும் வந்தது. இருந்ததை வைத்துக் கொண்டு ஜாமான்கள் வாங்கினோம். வீட்டிலே வந்து வெகு நேரம் கழிந்த பிறகுதான் இட்சன் பிளஸ் வாங்கின காலர் எங்களுடைய ரோரிங் ரூபர்ட் என்ற ஊளையிடும் அடுப்புச்சாமி பிள்ளைக்கு அர்ப்பணமாகிவிட்டது என்று தெரிந்தது. வீட்டிலே பணம் கொழிக்கிறது. 3 மார்க் காலர் தான் அடுப்பெரிக்க. மறுநாள் ஆபீஸிற்கு விடியற்கால புறப்பட்டேன். அன்றைக்கு தேதி 14. என்னுடைய அதிர்ஷ்ட எண் 14 என்றால் இரட்டிப்பு அதிர்ஷ்டம் அல்லவா? எங்கள் ஆபீஸில் நெடுங்காலமாக பெருக்கிறவன் ப்ரௌ லென்ஸ். ப்ரௌ என்றால் ஸ்ரீமதி, தொண்டு கிழவி, குழந்தை குட்டிகள் கை நிறைய. நான் போகும்பொழுது அவள் பெருக்கிக் கொண்டு இருந்தாள். என்னை கண்டாலே தன் கதையை சொல்லாமல் இருக்க மாட்டாள். பேச்சு வாக்கில் இந்த வருஷம் போனஸ் கிடையாது என்றேன். அவ்வளவுதான். நான் ஹீப்பரிடம் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு படபடவென்று போனாள். ஹீப்பரிடம் போய் நன்றாக பேசினாள். ஹேர் பிரஸ் போல்டு தலையங்கம் எல்லாம் அவளிடம் பிச்சை வாங்க வேண்டும். இந்த சப்தத்தை கேட்டு உள்நுழைந்த பிரஸ் போல்டும் அவளுக்கு அனுசரணையாக பேசினார். இந்த குறும்புக்கெல்லாம் யார் காரணம் என்று தெரியும். அந்த ஆசாமி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று உருமினார் ஹேர் ஹீப்பர். எனது இரண்டாவது படையெடுப்பும் பலனளிக்கவில்லை. கிறிஸ்துமஸ் சம்பவத்திற்கு குழந்தைகள் இல்லாவிட்டால் முடியுமா? அதற்காக நாங்கள் இருவரும் எங்கள் குழந்தை பருவத்தை பற்றி பேசி ஆறுதல் அடைந்தோம். ஆனால் குழந்தையும் எங்களுக்கு வந்தது. அன்று டிசம்பர் 18. நல்ல குளிர். பகலில் நல்ல வெளிச்சமும் இல்லை. கதவுக்கு வெளியே ஒரு சிறு குழந்தையின் அழுகை மாதிரி சப்தம் கேட்டது. மனைவி கதவை திறந்து பார்த்தாள். வெளியே குளிரால் விறைத்து மெலிந்த அழுக்கு பிடித்த வெள்ளை பூனைக்குட்டி ஒண்டிக் கொண்டு நின்றது. அதற்கு ரம்பில் ஸ்டில் சிகின் என்று ஒரு நீண்ட பெயர் வைத்தாள். 23ஆம் தேதியும் வந்தது. அன்று நாங்கள் இருவரும் முதல் முதலாக சண்டை போட்டுக் கொண்டோம். கிறிஸ்துமஸிற்கு முதல் நாளும் பிறந்தது. 10 மணிக்கு ஹீப்பர் முதலாளியை பார்க்க சென்றார். அவருக்காக காத்திருக்கும் பொழுது சினிமா டிலக்ஸ் தியேட்டர் விளம்பரத்தை வேண்டுமென்றே மோசமாக எழுதி வைத்தேன்.
சுண்டின கருவாடு மாதிரி மூஞ்சியை வைத்துக் கொண்டு ஹீப்பர் திரும்பி வந்தார். என்னை பார்த்து, ஹியூலர் மறுபடியும் லட்விக் கம்பெனியை போய் பார், அவர் என்னமோ கால் பக்கம் என்றாராம், நீ அரை பக்கம் என்று எழுதி கொண்டு வந்து விட்டாயா, உன் வேலையே இப்படித்தான் என்றார். நான் இட்சன் பிளாஸை நினைத்து கொண்டே தெரு வழியாக நடந்தேன். கடைசியில் நான் சொன்னதுதான் உண்மை. லட்விக் கம்பெனிக்காரர் சரியாக ஞாபகப்படுத்தி கொண்டு ஒப்புக்கொண்டார். திரும்பி வந்தேன். வந்து விட்டாயா? அவர்களும் கம்பெனி என்று வைத்து நடத்துகிறார்களே, இந்தா இதில் கையெழுத்து போடு, கடைசியா அவரிடம் பேசி சரி கட்டி விட்டேன் என்றார் ஹீப்பர். போனஸ் 50 மார்க் நோட்டை அப்படியே பிடுங்கிக் கொண்டு வீட்டுக்கு ஓடினேன். சீக்கிரம் லிஸ்ட் போட்டு கொண்டு ஆபீஸுக்கு வா, அங்கிருந்து போவோம் என்று சமையல் வேலையில் ஈடுபட்டிருந்த இட்சன் பிளாஸிடம் கூறிவிட்டு ஓடி வந்தேன். ஆபீஸிற்கு வந்ததுதான் தாமதம். சுடுமூஞ்சி ஹீப்பரும் ஹியூலர் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொழுதுபோக்கிற்கு கூட உன்னை போல பைத்தியக்காரனாக ஆடமாட்டேன் என்று மொணமொணத்தார். 2 மணிக்கு ஹீப்பர் ஆபீஸை விட்டு சென்றார். இட்சன் பிளாஸும் வந்தாள். பிரவ் லென்ஸை ஆபீஸில் நிர்வகிக்க காவல் வைத்துவிட்டு போனேன். விவரமாக செலவு வகைகளை சொல்ல நேரமில்லை. மறுபடியும் திருத்தி அமைக்கப்பட்ட பட்ஜெட் படி 48.50 மார்க்குகள் செலவாயிற்று. ஜாலி ரோஜர்ஸ் வாக்கு கொடுத்த கிறிஸ்துமஸ் மரம் இன்னும் வருகிறது. கடைசியாக நாங்கள் ரொம்ப கோலாகலமாக கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடினோம். அடுத்த வருஷம் இந்த பூனைக்குட்டி வேண்டியிருக்காது என்று மெதுவாக சொன்னாள் இட்சன் பிளஸ். முற்றும்.